தலையில் இடி விழுந்தாற் போல நிலை குலைந்து உட்கார்ந்திருந்தார் பரசுராமன். மகாவுடன் வாழ்ந்த நாற்பது ஆண்டு வாழ்க்கை இப்படி சட்டென ஒரு நொடியில் முடிந்துவிடும் என அவர் நினைத்து கூட பார்க்கவில்லை. சாதாரண காய்ச்சல் என்றுதான் மகாலட்சுமியை மருத்துவமனையில் சேர்த்தார் பரசுராமன். பரிசோதனைகள் செய்ததில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு அவருடைய இரு சிறுநீரகங்களும் செயலிழந்து வருவதாகவும் அதைத் தொடர்ந்து மற்ற முக்கிய உள் உறுப்புகளும் செயலிழக்கும் அபாயம் இருப்பதாகவும் மருத்துவர்கள் சொன்னபோது அதிர்ந்து போனார் பரசுராமன். அறுவை சிகிச்சைகள் பலனளிக்காது, அறுவை சிகிச்சையின் போதே மகாலட்சுமி இறந்து போகும் வாய்ப்பு அதிகம் என்று டாக்டர்கள் அறிவித்த போது அவர் துடித்து போனார். உணர்விழந்த நிலையில் ஐசியூவில் மகாலட்சுமி நினைவிற்கு வந்த கடவுள்களையெல்லாம் மனதிற்கு உள்ளாக வேண்டிக் கொண்டவாறு மருத்துவமனையே கதி என கிடந்தார் பரசுராமன். நாள் கணக்கு போய் மணிக்கணக்கு போய் எந்த நிமிஷமும் மகாவின் உயிர் பிரியக்கூடும் என டாக்டர்கள் கைவிரித்து விட்டார்கள். அவர்கள் விதித்த கெடுபடியே மகாலட்சுமி சுய உணர்வு திரும்பாமலேயே உயிர் நீத்தார். கதறி அழுத பரசுராமனை யாராலும் ஆறுதல் சொல்லி தேற்ற முடியவில்லை. அவருக்கு மூன்று மகன்களும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். அவர் அவருக்கு அவர்களுடைய குடும்பம் பிரச்சனைகள். மூத்தவன் முரளி அமெரிக்கா வாசி, அடுத்தவன் சங்கர், அவனுக்கு டெல்லியில் வேலை, அங்கேயே சீக்கிய பெண்ணை காதலித்து கல்யாணமும் செய்து கொண்டவன். மூன்றாம் அவன் ரவியும் கடைக்குட்டி மகள் கனகாவும் கல்யாணமாகி சென்னையிலேயே செட்டில் ஆகியிருந்தார்கள். பரசுராமனும் மகாவும் தனித்தனியே ஒரு அபார்ட்மெண்டில் ஒருவருக்கொருவர் துணையாக வசித்து வந்தார்கள். அம்மா இறந்த செய்தி கேட்டு பிள்ளைகள் பதறி அடித்து ஓடி வந்தார்கள். தாயின் பிரிவு மகன்களை விட மகளையே அதிகம் பாதித்தது. பெண் பிள்ளையாயிற்றே. அம்மாவின் உடலை கட்டிப்பிடித்து கதறி கதறி அழுதாள் கனகா. பரசுராம் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் அழுது கொண்டிருந்தார். அவளுடைய இழப்பை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. அடியே மகா, எத்தனை சுயநலமடி உனக்கு! நீ சுமங்கலியாய் போகணுங்கிறதுக்காக என்னை இப்படி அநியாயமாக கவனிப்பாரற்று தனியே விட்டுட்டு போயிட்டியே. உனக்கு இன்னும் அறுபது வயது கூட ஆகலையே, அதுக்குள்ள என்னடி அவசரம்? எல்லோரையும் முந்தி கொண்டு அவசர அவசரமாக போயிட்டியே. போறதுதான் போன, உன்னோடு என்னையும் கூட்டி போயிருக்க கூடாதா? கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருந்தார் பரசுராமன். பந்தம், பாசம், காசு, பணம், நகை, நட்டு, வீடு, வாசல் இவை எல்லாவற்றையும் நிமிஷத்தில் உதறிவிட்டு போய்விட்டாள் மகா. திருமணமான நாள் முதல் நாற்பது ஆண்டுகளாக உயிருக்கு மேலாக நேசித்த என்னை தனியே விட்டுவிட்டு போக உனக்கு எப்படி நீ மனசு வந்ததென மனதிற்குள்ளாய் அழுது தீர்த்தார் பரசுராமன். மகா இல்லாத வாழ்க்கையை நினைக்கவே அவர் மனம் நடுங்கியது. அவளே போய்விட்ட பின்பு இனி அவருக்கு என்ன இருக்கிறது? இந்த கேள்விக்கு விடை தெரியாமல் தடுமாறி தவித்தார் பரசுராமன். மகாவோடு வாழ்ந்த காலத்தில் அவர் அவளை அழைத்து போகாத இடமில்லை, அனுபவிக்காத சந்தோஷமில்லை, வாங்கி கொடுக்காத ஆடை அணிகலன்கள் இல்லை.
அலங்கார பொருட்கள் இல்லை. ஒரு நாளும் அவர் அவளை கடிந்து பேசியதில்லை. வசதியான குடும்ப பின்னணி, எடுத்த எடுப்பில் பெரிய பதவி, இவற்றால் அந்தஸ்து, கார், பங்களா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவர வேலையாட்கள் என எதற்கும் குறைவு இல்லை. மகாவை கைப்பிடித்த நாளிலிருந்து இந்த நிமிஷம் வரை பரசுராமன் அவளது மீது வைத்திருந்த அன்பு, பாசம், நேசம், காதல் இம்மி அளவும் குறையவில்லை. மகாவின் ஒவ்வொரு அங்குலத்தையும் அவர் நேசித்தார். மகாவும் அவருக்கு சளைத்தவள் இல்லை. பரசுராமனின் குறிப்பறிந்து, தேவை அறிந்து, ரசனை அறிந்து செயல்பட்டார். பரசுராமனையும் மகாவையும் அறிந்தவர்கள் அவர்களை ஒரு ஆதர்ச தம்பதியாகவே நினைத்தார்கள். பிறர் பார்த்து பொறாமைப்படும்படியாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த மகா இப்போது இல்லை. மகாலட்சுமி என்ற அந்த தெய்வம் குடியிருந்த கோவில் இப்போது வெறுமையாகி போயிருந்தது. வாழ்க்கையே சூன்யமாகி போனது போலிருந்தது பரசுராமனுக்கு. மகாவுக்கு எப்பவுமே மனசுக்குள் ஒரு ஆசை, பூவும் பொட்டுமாய் சுமங்கலியாய் போய்விட வேண்டும் என்று. உங்களுக்கு முன்னாடியே நான் போய் சேர்ந்துக்கிடணுங்க என்பாள். பரசுராமனுக்கும் மனசுக்குள்ளே அதே எண்ணம்தான். மகாவை நல்லபடியாக வழி அனுப்பிவிட்டு தான் போக வேண்டும் என்று. அவருக்கு பின்பு நம் பிள்ளைகள் எப்படி இருப்பார், சூழ்நிலைகள் யாரை எப்படி மாற்றும் என்று யாரால் சொல்ல முடியும் என்று நினைத்தார். ஆனால் இப்போது மகாவின் இழப்பு அவரை அதிர வைத்திருந்தது. ஒளி வெள்ளத்தில் திளைத்திருந்தவரை திடீரென்று கரிய இருள் சூழ்ந்து கொண்டதைப் போல இருந்தது. தவித்துதான் போனார். மகா என்ற மகாலட்சுமியின் காரியங்கள் முடிந்தன. வந்தவர்கள் எல்லோரும் போயாயிற்று. மகன்களும் மகளும் தான் பாக்கி. கொஞ்ச காலத்தில் வீடே வெறிச்சோடிவிடும். மகா, நீ இல்லாத இந்த வாழ்க்கை இனி எனக்கு எப்படி இருக்கும்? மகாவும் அவரும் வாழ்ந்த அறையில் ஈசி சேரில் அமர்ந்து மனசுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தார். ஹாலில் மகன்களும் மகளும் கூடி அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பது அவர் காதில் விழுந்தது. அவரை பற்றிய பேச்சு என்பதால் கவனம் அதில் பதிந்தது. முரளி, முரளி அண்ணா, அப்பாவை இப்ப என்ன செய்யறது? இனிமே அவரை யார் பார்த்துப்பா? அண்ணனை பார்த்தபடி மெதுவாக பேச்சை ஆரம்பித்தான் சங்கர். என்ன பண்றது, அதை தான் நான் நேத்துல இருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பதிலளித்தான் முரளி. அவர்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அப்பா திடீரென்று அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாகி போனார். இதில் யோசிக்க என்னன்னா இருக்கு? பேசாம அப்பாவை நீ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னோடு அமெரிக்கா கூட்டிட்டு போய் வச்சுக்கோ. அவருக்கும் ஒரு மாற்றமாக இருக்கும். அதன் பின்பு என்ன செய்யலான்னு முடிவு செய்வோம் யோசனை சொன்னார் சங்கர். நோ நோ, என்னடா பேசுற நீ? அப்பா ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட், ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கார். அவரை அவ்வளோ தூரம் கூட்டிட்டு போறது சரியா படலை எனக்கு. அங்கத்திய சூழ்நிலை அவருக்கு ஒத்துக்காது. ஏன் நீ தான் அப்பாவை கொஞ்ச நாளைக்கு உன்னோட டெல்லிக்கு கூட்டிட்டு போயேன்? ஆமாமா, அதுவும் சரியான யோசனை தான் சங்கரண்ணா, அப்படியே செஞ்சிடு. ரவி ஆமோதிக்க, என்னங்கடா நிலைமை புரியாம பேசுறீங்க? என் மனைவி பஞ்சாபி பொண்ணு, அவளுக்கு நம்ம ஊர் மாதிரி எல்லாம் சமைக்க தெரியாது. அவ எதையாவது சமைச்சு போட அப்பா அதை சாப்பிட போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா எங்க வீடு அவருக்கு சரிப்படாது. பஞ்சாபி மனைவி மீது பழியை போட்டு தப்பித்து கொண்டான் சங்கர். அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? அப்பாவின் நிலை பற்றிய உண்மையான கரிசனத்தோடு கேட்டாள் கனகா.
அப்பா இருந்த இருப்பென்ன, வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இப்படி ஒரு நிமிஷத்துல எல்லாம் மாறி போய்விட்டதே. நினைத்து பார்த்திருப்பாளா அம்மா? மனசுக்குள் மருகினாள் கனகா. ரவி அண்ணா, நீ ஒருத்தந்தான் பாக்கி, நீ என்ன சொல்ல போற? கடைசி அண்ணன் என்ன சொல்ல போகிறானோ என்ற கவலையோடு அவனை பார்த்து கேட்டாள் கனகா. என்ன கனகா, ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுற? என் மனைவிக்கு இப்பதான் ஆபீசரா ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. காலை எட்டு மணிக்கு போனா ராத்திரி எட்டு மணிக்கு தான் வர்றா. ஆபீஸ்ல அவளுக்கு வேலை அவ்வளோ டைட்டு. ஆபீசர் ஆயிட்டதால பெரிய பொறுப்பு. எனக்கோ ஊர் சுத்துற மார்க்கெட்டிங் வேலை. என் பொழப்பே நாறிக்கிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல அப்பாவை நான் எப்படி வேணும்னா அப்பாவை டீசெண்டான ஒரு முதியோர் இல்லத்துல சேர்த்துடுவோமா? நல்லா கவனிச்சுப்பாங்க. அப்பாவுக்கும் கம்பெனி கொடுக்க அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. நான் நேரம் கிடைக்கும் போது அப்பப்போ அப்பாவை பார்த்துட்டு வரேன். என்ன ஓகேயா? பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுவிட்ட மாதிரி மற்றவர்கள் ஒப்புதலை எதிர்நோக்கினான் ரவி. நல்லா இருக்கு நான் யோசனை. நாம் பேசுவது நம்மை பெற்று வளர்த்த ஆளாக்கின அப்பாவை பத்தி, யாரோ வீதியில போற வக்கத்த மனுஷனை பத்தி இல்லை. அப்பாவோட அந்தஸ்து என்ன, நிலை என்ன? அவர் நினைச்சா ரெண்டு மூணு முதியோர் இல்லங்களை கூட வைத்து நிர்வாகிக்கலாம். அவருக்கு இப்ப தேவை ஒரு முதியோர் இல்லம் இல்லை, நம்முடைய பரிபூரண அன்பும் ஆதரவும் பாசமும் அரவணைப்பும் தான். அம்மா போன பின்பு தனிமரமா நிக்கிற அப்பாவுக்கு பிள்ளைகள் நீங்க ஆதரவா இருக்க வேண்டாமா? இப்படி ஆளாளுக்கு சாக்கு சொல்லி நழுவ பாக்குறீங்களே, நீங்க எல்லாம் என்ன பிள்ளைகள்? வெளியில தெரிஞ்சா வெக்கக்கேடு. ஆத்திரம் தாங்க மாட்டாமல் கண்ணீருக்கிடையே கத்தி விட்டாள் கனகா. போது நிறுத்தடி, இவ்வளவு பேசுறியே, அப்பாவை நீ தான் கொண்டு போய் வச்சுக்கிறது, நீயும் அவருக்கு மகள் தானே. எங்களுக்கு இருக்கிற கடமையும் பொறுப்பும் உனக்கும் இருக்கும் தானே? கோபத்தோடு திரும்பி கேட்டான் அமெரிக்கா அண்ணன். கரெக்டா சொன்னேனா? மற்ற இரு அண்ணன்மார்களுக்கும் அதை ஆமோதித்தார்கள். எனக்கும் பொறுப்பு இருக்குன்னா ரொம்பவே இருக்கு. இந்த நிமிஷமே அப்பாவை நான் கூட்டிட்டு போக தயாராகவே இருக்கிறேன். உங்க அப்பாவை இந்த நேரத்துல தனியா விட்டுட்டு போறது சரியில்லை. அவரை உன்னோடு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுன்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் போனார். ஆனா தடிதடியா மூணு பிள்ளைகள் இருக்கும்போது பொண்ணு வீட்டுல போய் அப்பா தங்கினா ஊர் உலகம் என்ன சொல்லும்? அப்பாவோட தன்மானம்தான் அதுக்கு இடம் கொடுக்குமா? தங்கை கனகாவின் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் மூன்று அண்ணன்மார்களும் மௌனமானார்கள். இப்போ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், நல்லா யோசிச்சு காலையில ஒரு முடிவுக்கு வரலாம் என்று பிரச்சனைக்கு தற்காலிகமாக ஒரு கமா போட்டான் முரளி. இதையெல்லாம் கேட்டு கொண்டிருந்த பரசுராமன் துடித்து போனார். மறுநாள் காலை அப்பாவை தேடி கையில் ஒரு பெட்டியுடன் கால் டாக்ஸியில் வந்து இறங்கிய அந்த பெண்ணுக்கு மகாவின் வயதுதான் இருக்கும். பார்க்க லட்சணமாக இருந்தாள். அப்பா இருக்காரா? மிக உரிமையோடு கேட்டபடி உள்ளே நுழைந்த அவரை வரவேற்று அமரச் சொன்னாள் கனகா. அப்பா, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க, வாங்க யமுனா. வந்தவரை கரம் கூப்பி வரவேற்றார் பரசுராமன்.
அந்த பெண்ணும் எழுந்து நின்று வணக்கம் கூறினாள். கனகா, இவங்களுக்கு காஃபி கொண்டு வா. அப்படியே முரளி, சங்கர், ரவியையும் வர சொல்லு. அனைவரும் வந்து அமர பரசுராமன் பேச ஆரம்பித்தார். அவருடைய முகத்தில் அசாதாரண தெளிவும் உறுதியும் இருந்தது. இவங்க யமுனா அறிமுகப்படுத்திவிட்டு தொடர்ந்து பேசினார் பரசுராமன். யமுனா என்னுடைய பழைய காலேஜ் மேட். விதிவசமா பல வருஷங்களுக்கு பின்பு சமீபத்தில் லைப்ரரியில இவங்களை சந்திச்சேன். இவங்களோட கணவர் ஆர்மியில கர்னல். காஷ்மீரில் நடந்த சண்டையில he lost his life. No childrens, so she is alone. சொல்லிவிட்டு சற்று நிறுத்தினார். இவங்க ஒரு விதவை, நான் ஒரு விடோயர். ஒரே நிலைமையில் இருக்கிற நானும் யமுனாவும் ஏன் ஒரே வீட்டில் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு தோணுச்சு. யாருக்கும் ஒரு சுமையா இருக்க நான் விரும்பல. என்னடா அம்மா போய் ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அப்பா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரே அப்படின்னா அம்மாவோட இவ்வளவு காலமா அவர் வாழ்ந்த வாழ்க்கை பொய்யா? அப்பா இப்படிப்பட்ட ஒரு சுயநலவாதியா? இந்த வயசுல அப்பாவுக்கு ஒரு பெண்ணின் துணை தேவைப்படுவது கூட நீங்க நினைக்கலாம். எத்தனை பிறவி எடுத்தாலும் என் மனசுல உங்க அம்மா மகாவை தவிர வேற எந்த ஒரு பெண்ணுக்கும் இடமில்லை. ஆனா மகா இல்லாமல் தனியா இனிமே நான் மேற்கொள்ளவிருக்கும் பயணத்திற்கு ஒரு வழித்துணை எனக்கு தேவையில்லையா? அதுக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமான யமுனாவை நான் தேர்ந்தெடுத்ததில் தவறில்லைன்னு என் மனசுல பட்டது. Yamuna and me are friends. நெட்டில் எங்களுடைய உணர்வுகளை பரிமாறிக்கொண்டோம். ரொம்பவும் யோசனைக்கு பின்பு யமுனாவும் இதற்கு ஒப்பு கொண்டாங்க. எங்களுடைய நட்பு ஆத்மார்த்தமானது, அறிவுபூர்வமானது. We are friends, just friends, mutually depend friends for ever. நீங்க எல்லோருமே ரொம்ப படிச்சவங்க, பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. மனைவியை இழந்த ஒரு ஆணும் கணவனை இழந்த பெண்ணும் ஒரே வீட்டில் லிவிங் பார்ட்னராக சேர்ந்து வாழ நினைப்பது, அதன்படியே வாழ்வதும் சகஜம்தான்னு. நீண்ட தூரம் பஸ்ஸு, ரயில், விமானத்துல தன்னந்தனியாக பயணிக்கும் போது அக்கம் பக்கத்துல அமர்ந்திருப்பவரோடு அளவலாவி கொண்டிருக்கையில் பயணத்தின் சலிப்பும் சோர்வும் நமக்கு தெரியாது. உங்க அம்மா மகா இல்லாமல் தனியாக நான் போகவிருக்கும் நெடும் பயணத்தில் யமுனா மேடம் என்னோடு பக்கத்து இருக்கையில் அமர்ந்து பயணிக்கிற ஒரு சக பயணி. ஒருவருக்கொருவர் ஆதரவாக வழித்துணையாய் இருப்போம். அவ்வளவுதான். அதற்கு மேல் ஒன்றுமே இல்லை. நான் எடுத்திருக்கின்ற இந்த முடிவை என் மகாவின் ஆத்மாவும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் என நான் உறுதியாக நம்புகிறேன். அவள் இல்லாம நான் தனியா கஷ்டப்படுறத அவளால தாங்கிக்க முடியாது. அப்பாவை என்ன பண்றது என்ற கவலை ஏதும் இல்லாம இனிமே நீங்க நிம்மதியா சந்தோஷமா அவங்க அவங்க வேலைகளை பார்க்கலாம். ஓகே? ஏராளமான குற்ற உணர்வு மனதை வாட்டினாலும் அப்பா சரியான நேரத்தில் சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறார் என்று நினைத்த பிள்ளைகளின் மனதில் அப்பா பரசுராமனை பற்றிய மதிப்பு பல மடங்கு உயர்ந்தது என்றான்.